வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆடி மாதம் 6ஆம் தேதி 22/7/2024 திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரம் திருவோணம். இன்றைய திதி மதியம் 1:13 வரை பிரதமை, பிறகு த்விதியை. இன்றைய யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவாதிரை. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் சந்திரனோட நட்சத்திரத்துல கர்மஸ்தானமான 10வது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. பௌர்ணமி யோகத்தோட இருக்குதுங்க. பொதுவாவே குருவும் சந்திரனும் பார்த்துக்கிட்டா குரு சந்திர யோகம். அதே மாதிரி ராசி அதிபதியும் 2ஆம் வீட்டுல குரு பகவானும் இணைந்து இருக்கிறதுனால குருமங்கள யோகமும் செயல்படுது. அப்ப எந்த ஒரு கெட்டதும் நடக்காதுங்க. பெரிய அளவுல எந்த பாதிப்பும் இருக்காது. பொருளாதாரத்துல கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள் கிடைக்கும். பண வரவு தாராளமா இருக்கும். மனசுல ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். பெண்களுக்கு செல்வ நிலையில இன்னைக்கு உயர்வை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களோட முயற்சிகள் எல்லாம் நீங்க முயற்சித்ததை விட அதிகமான பலன்களை கொடுக்கும். பொறுப்புகள் அதிகமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு அடுத்தவங்களால கௌரவிக்கப்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மன அழுத்தத்துல இருந்து வெளியில வருவீங்க. செய்யற வேலைகள்லையும் சிறப்பான வெற்றிகளை பெறுவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில இன்னைக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. மனசுல ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். எல்லா விஷயமும் நீங்க சந்தோஷப்படுற மாதிரி நடக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடையக்கூடிய அமைப்பு இருக்குது. பணம் காசு கையில புரளுங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண புழக்கம் எல்லாம் அதிகமாகவே இருக்குன்னே சொல்லலாம். காரிய தடைகள் எல்லாம் நீங்கி நீங்க எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. சிலர் புதிய வேலைகளை சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக்கிறீங்க. பிரயாணங்கள்ல மாத்திரம் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நியாயமான ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். உங்களோட வாக்குல ஒரு நேர்மை இருக்குங்க. பேச்சு திறமை அதிகமா இருக்கும். கட்டிட கான்ட்ராக்ட் வேலையெல்லாம் செய்யறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஏற்றமான நாள்னே சொல்லலாம். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் மெரூன். அதிர்ஷ்ட எண் 7, 9.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான 9வது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து சூரியனால பார்க்கப்படுறது சிறப்பு. சுக்கிரனும் பார்க்கிறதுனால ஜவுளித்துறையை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் இருக்குங்க. ஃபேன்சி ஸ்டோர் நடத்துறவங்களுக்கெல்லாம் சிறப்பான லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கலைஞர்களும் நல்ல புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய சூழல்கள்ல இருப்பாங்க. அதே மாதிரி நீங்க பெண்களால நல்ல காரியங்கள் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய அமைப்பு இன்னைக்கு சிறப்பா இருக்குதுங்க. பெண்களுக்கு சொந்த தொழில் செய்யறவங்க, வீட்டுல வச்சு வியாபாரம் செய்யறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல லாபம் கிடைக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில இருந்த தேக்க நிலை மாறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. ஆரம்பத்துல பயத்து கொடுத்த விஷயம் எல்லாம் ஈஸியா முடியும். வீணான குழப்பங்கள் மறையும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய நல்ல நாளா இருக்குது. நீங்க அடுத்தவங்க கிட்ட பணம் கேட்டது போய் நீங்க அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில இருப்பீங்க. வட்டி தொழில்லாம் லாபமா நடக்குங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க பத்மநாபன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பூஜை புனஸ்காரங்கள்ல அதிக ஈடுபாடு இருக்குங்க. உதவி மனப்பான்மை அதிகமா இருக்கும். தியானம், யோகா போன்ற வகுப்புகள் நடத்துறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல உயர்வான நாளாவே இருக்குது. பண வரவுல ஏற்பட்ட தடைகள்லாம் நீங்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பழனி ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ரொம்ப கவலைகள் அதிகமான மன அழுத்தம் எல்லாம் இருந்தா கூட அதெல்லாம் சமாளிச்சு வெளியே வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கிரக நிலைகள் சாதகமா இருக்கிறதுனால எந்த ஒரு பெரிய கவலையும் உங்களை பாதிக்காது. அப்படியே தட்டிக்கிட்டு போய்கிட்டே இருப்பீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1, 2. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லதுங்க. வீட்டுல உள்ளவங்க கிட்ட வாக்குவாதம் செய்யாம விட்டு கொடுத்து போறது நல்லது. மனசு எதையோ இழந்தது மாதிரி வெறுமையா இருக்கும். தனிமையை விரும்புவீங்க. எந்த முயற்சிகளும் உங்களுக்கு தோல்வி அடைகிற மாதிரி ஒரு எண்ணங்கள் தோன்றுங்க. கவலைப்படாதீங்க. சந்திராஷ்டமம் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு நல்ல காலம் காத்திருக்கு. பெண்களுக்கு விரும்பியவர்கள் கூட உங்களை அலட்சியப்படுத்துற மாதிரி தோணுங்க. சாதாரண வார்த்தைகள் கூட சண்டையில முடியலாம். கவனமா பேசுங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு வம்பு தும்புக்கு போகாம உங்க வேலைகள்ல மட்டும் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. பண கஷ்டம் எதுவும் இருக்காது. ஆனா மன கஷ்டம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பழனி ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். புதிய நண்பர்களோட அறிமுகம் கிடைக்கும். பொது நிகழ்ச்சிகள் எல்லாம் கலந்துக்கிறீங்க. மனசுல உற்சாகமான நிலை இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோடையும் எச்சரிக்கையாவும் இருக்கிறது நல்லதுங்க. பதட்டப்படாம அமைதியா இருந்து காரியங்களை செய்யுங்க. வார்த்தைகளை விடாதீங்க. கோபத்தை குறைச்சுக்கிறது நல்லது. எதிர்பார்த்த பண வரவுல தாமதம் இருந்தாலும் பண வரவு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. அடுத்தவங்களோட ஏளனமான பேச்சுக்கள் உங்க மனசுக்கு சங்கடங்களை கொடுக்கலாம். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். மன உளைச்சல் இருக்கக்கூடிய நாளா இருக்குது. எதையுமே அமைதியா அணுகிறது நல்லதுங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 5, 8. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் சந்திரனோட நட்சத்திரத்திலேயே 7வது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. ராசியில சூரியனும் சுக்கிரனும் இணைந்து இருக்கிறதுனால உங்களுடைய மனசுல ஆசைகளும் கனவுகளும் அதிகமாக இருக்குங்க. அந்த கனவுகள் எல்லாம் நனவாகக்கூடிய நல்ல நாளா இருக்குது. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகும். சமாதானமா சந்தோஷமா இருப்பீங்க. உங்க தோற்றத்திலையும் ஒரு வசீகரம் இருக்குங்க. பேச்சுல இனிமை இருக்கும். பெண்களுக்கு இன்னைக்கு உங்களை அலங்கரிச்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. பியூட்டி பார்லர் அழகு நிலையம் வச்சிருக்கிறவங்களுக்கு எல்லாம் இன்னைக்கு அதிகமான வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு உங்களுடைய பண்பும் உங்களுடைய செயலும் அடுத்தவங்களை கவருங்க. உங்களுடைய பேச்சு திறமையால நல்ல காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண விவகாரங்கள்ல ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு நீங்கி நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஹோட்டல் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் சிறப்பான வருமானமும் லாபமும் இருக்கும். இருந்தாலும் சிலருக்கு உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம். கவனமா இருக்க வேண்டியது அவசியம். ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஒரு பக்குவமான நிலை இருக்குங்க. எது செஞ்சாலும் அது உங்களுக்கு நல்லதாவே முடியும். எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. பேங்க் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு நல்லபடியா முடிஞ்சு மனசு நிம்மதியை கொடுக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாம அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. வீணான குழப்பங்களை விட்டுட்டு யோசிச்சு முடிவு செய்யுங்க. அடுத்தவங்களை கலந்து ஆலோசிக்கிறதும் நல்லது. ஆனா வீட்டு விஷயங்களை வெளியில யாருக்கிட்டையும் பகிராதீங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பச்சை. அதிர்ஷ்ட எண் 2, 5. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் 6வது இடத்துல இருந்து சூரியனால பார்க்கப்படுறது சிறப்பு. பால் பொருட்கள், தண்ணீர் பொருட்கள் விற்பனை செய்யறவங்களுக்கெல்லாம் அதிகமான லாபம் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. யாருக்கிட்ட உதவிகள் கேட்டாலும் அந்த உதவிகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். புதிய முயற்சிகள் ஏதாவது செய்யறதுக்கு நினைச்சீங்கன்னா அதை இன்னைக்கு செய்யலாம். உங்களோட முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. பெண்களுக்கு அடுத்தவங்களோட ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். மதிப்பு மரியாதையும் உயருங்க. குடும்பத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் விலகக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு உங்களுடைய உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்தாலும் இன்னைக்கு அதெல்லாம் சரியாகி நிம்மதியா இருப்பீங்க. உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க.
மக நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல நல்ல காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இன்னைக்கு இருக்குங்க. அதுக்குரிய முன்னேற்பாடுகள் எல்லாம் செய்யக்கூடிய சூழல்ல இருப்பீங்க. தொலைதூர செய்திகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். வேலைக்காக வெளியூர் செல்லக்கூடிய சூழல்கள் சிலருக்கு வரலாம். இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமி வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனத்தோட இருக்கிறது அவசியங்க. வேகத்தடையெல்லாம் பார்த்து கவனமா வண்டியை ஓட்டுங்க. கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யறவங்களும் கவனத்தோட இருக்கணும். பண விஷயங்கள்லயும் எச்சரிக்கையா இருக்கணும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க ஹரிஹரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால இன்னைக்கு நல்ல உதவிகள், பொருள் வரவு இதெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகும். நீங்க உழைச்சதுக்கு ஏற்ற வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். பேச்சுல நல்ல ஒரு இனிமை இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு லாபஸ்தானாதிபதியான சந்திரன் 5வது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்தில இருந்து லாபஸ்தானத்தை பார்க்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட தடைகள் விலகுங்க. பிள்ளைகளால நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல் குடும்பத்துல இருக்கும். பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருந்தவங்களுக்கு அதற்குரிய நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசு சந்தோஷமான நிலையில இருக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செஞ்சு அவங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இன்னைக்கு நீங்க யாருக்கோ செஞ்ச உதவி உங்களுக்கு இன்னைக்கு நன்மையில முடியும். மாணவர்களுக்கு எதுக்குமே கலங்காம துணிஞ்சு காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. உயர்கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க ஹரிஹரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பார்த்த தொகை இன்னைக்கு எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கடன் கொடுத்தவங்ககிட்ட வசூலிக்க முடியாம அவங்க பின்னாலே அலைஞ்சவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அவங்களே தேடி வந்து உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய சூழல்கள் இருக்குது. பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். மனசுல ஒரு உற்சாகமான சூழல் இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க ஆனந்தவள்ளி தாயார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேறும். நீங்க விரும்பியது விரும்பிய நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். தங்கம் வெள்ளி போன்ற பொருட்கள் சேருங்க. ஆரோக்கியத்துல இருந்த குறையும் நீங்க கூடிய அமைப்பு இருக்கு. நிலநீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொது சேவையில அதிகமான ஈடுபாடு இருக்குங்க. சிலருக்கு பொது வாழ்க்கையில புகழடையக்கூடிய அமைப்பும் இருக்கு. வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். நண்பர்களால நன்மைகள் நிறையவே நடக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மெரூன். அதிர்ஷ்ட எண் 2 9.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 4வது இடமான சுகஸ்தானத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் குரு பகவானால பார்க்கப்படுறதும் சிறப்பு. என்னதான் நீங்க அதிக முயற்சிகள் செஞ்சாலும் சில விஷயங்கள் உங்களுக்கு இழுபறியாதாங்க இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. அரசாங்க அதிகாரிகளால சில தொல்லைகள் வரலாம். வரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். ஆவணங்களை சரியா வச்சுக்கோங்க. பண விவகாரங்களை நீங்களே முன்னின்று நடத்துறது நல்லது. அதே மாதிரி பொறுப்புகளையும் அடுத்தவங்க கிட்ட ஒப்படைக்காம நீங்களே செய்யறது நல்லதுங்க. பெண்களுக்கு தாயாரோட அன்பும் பாசமும் இன்னைக்கு உங்களுக்கு ஆறுதலா இருக்கும். தாயாரோட சொத்துக்கள் மூலமா அதிக வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில இருந்த தடைகள்லாம் நீங்கும். கல்வியில ஆர்வம் அதிகமா இருக்குங்க. கற்ற கல்வி உங்களுக்கு நல்ல பயனை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொது நிகழ்ச்சிகள்ல கலந்துகிட்டு இன்னைக்கு சிறப்பிக்கப்படக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. கோயில் விழாக்கள்ல கலந்துக்கிருவீங்க. தலைமை பொறுப்புகள் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுக்கு விருந்தினரோட வருகை இருக்குங்க. பெரிய மனிதர்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிக்கிருவீங்க. உதவி மனப்பான்மை அதிகமா இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட தடைகள் அகலும். மனம் மகிழ்ச்சியா இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் எந்த குறையும் இருக்காது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க ஹனுமனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்குங்க. வயிற்று எரிச்சல் வர்றது, நெஞ்சில எரிச்சல் வர்றது, அல்லது பிபி ஜாஸ்தி ஆகுறது, இந்த மாதிரி சில சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். மனசை அமைதியா வச்சுக்கோங்க. தேவையில்லாத அலைச்சல்கள்ல தவிர்க்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 4, 6. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான 3வது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து சூரியனாலையும் சுக்கிரனாலையும் பார்க்கப்படுறது சிறப்பு. ராசிய குரு பகவானும் ராசி அதிபதியான செவ்வாயும் பார்க்கறதுனால உங்களுடைய உடல்நிலையில ஏற்பட்ட தொந்தரவுகள்லாம் நீங்கி மனசு நல்லா உற்சாகமான நிலையில இருக்குங்க. சுறுசுறுப்பா இருப்பீங்க. வீட்லயும் நல்ல ஒரு குதூகலமான சூழல் இருக்கும். உங்களுடைய நகைச்சுவை பேச்சால அடுத்தவங்களை சந்தோஷமா வச்சுக்கிருவீங்க. பண வரவுல எந்த சிக்கலும் இருக்காதுங்க. பெண்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். மனசுல பட்டதை வெளிப்படையா பேசுவீங்க. எதுக்குமே தயங்க மாட்டீங்க. மாணவர்களுக்கு உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க ஹனுமனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில வேண்டாத கெட்ட எண்ணம் கொண்டவங்களால மனசு பதைக்கக்கூடிய விஷயங்கள் ஏதாவது நடக்கலாங்க. எந்த விஷயத்திலையும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க. உங்களுடைய விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட சொல்லாம முக்கியமானவங்க கிட்ட பகிர்ந்து அவங்களோட ஆலோசனைகளை கேட்டு நடக்கிறது நல்லதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க சோமநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு சாதகமா நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. போட்டி மனப்பான்மை விலகும். உடன்பிறப்புகளும் உங்ககிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கிடுவாங்க. கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லபடியா முடிஞ்சு மனசு நிம்மதியை கொடுக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க மங்கள நாயகியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பேச்சுல ஒரு தடுமாற்றம் இருக்குங்க. முன்னுக்கு பின் முரணா பேசி நீங்களும் குழம்பி அடுத்தவங்களையும் குழப்பக்கூடிய சூழல்கள் இருக்குது. எதையுமே புரிஞ்சுக்காம பேசுவீங்க. மனசுல ஒரு படபடப்பான நிலை இருக்குங்க. கணக்கு வழக்குகளை சரிபார்த்து வச்சுக்கிறது நல்லது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5 9. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் தன காரகனான குருவால பார்க்கப்படுறதும் சிறப்பு. ராசி அதிபதியும் செவ்வாயும் இணைந்திருந்து குருமங்கள யோகம் செயல்படுறதுனால உங்களுக்கு இவ்வளவு நாள் ஏற்பட்ட பிரச்சனைகள் சிக்கல்கள் எல்லாம் விலகி நிம்மதியாக இருக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள் நீங்கி உங்களுடைய வசதிகள் தேவைகளுக்கு ஏற்ற பொருளாதாரம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு உங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகுங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். ஆரோக்கியத்திலே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை இன்னைக்கு சிறப்பா இருக்கும். குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். மனசு அமைதியா இருக்குங்க. மூல நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல உள்ளவங்க கிட்ட மனம் கோணாம நடந்துகிட்டு அவங்களோட பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. கௌரவம் அந்தஸ்து உயரும். வேலை இடத்துல சக ஊழியர்களோட ஒற்றுமையும் இன்னைக்கு உங்கள்கிட்ட சிறப்பா இருக்குங்க. பண பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முக்கியமான பிரயாணங்களை செஞ்சுட்டு தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. தரைப்பகுதி வழுக்கி விடாம கவனமா நடங்க. வீட்டுல உள்ளவங்க கிட்ட தேவையில்லாத பிரச்சனைகள்ல ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. வரவுக்கேற்ற செலவு இன்னைக்கு இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சொந்த தொழில் எதுவா இருந்தாலும் வியாபாரம் சிறப்பா நடந்து நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலருக்கு கமிஷன் கான்ட்ராக்ட் மூலம் நிறைய பண வரவு இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பா இருக்கும். பாக்கிகள் வசூலாகும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் நீலம். அதிர்ஷ்ட எண் 3 7.
மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. சுக்கிரனும் பார்த்து இரண்டு சுபகிரகங்கள் சந்திரனை பார்க்கறதுனால இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு நன்மையான விஷயங்களா தாங்க நடக்கும். குடும்ப கௌரவம் உயரும். உங்களுடைய சுய மரியாதை அதிகமாக இருக்கும். உங்க பேச்சுக்களுக்கு அடுத்தவங்க மதிப்பு கொடுத்து நடந்துக்கிருவாங்க. வீட்லயும் உங்க பேச்ச தட்டாம அடுத்தவங்க கேட்டு நடந்துக்கிருவாங்க. பிள்ளைகள் விஷயம் உங்களுக்கு பெருமையை கொடுக்குங்க. பெண்களுக்கு குடும்பத்துல அமைதியான சூழல் இருக்கும். தன்மானம் அதிகமா இருக்குங்க. உங்களுடைய விஷயங்களை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. கடவுள் நம்பிக்கை அதிகமா இருக்கும். மாணவர்களுக்கு நண்பர்களுக்காக எதையும் செய்ய தயங்க மாட்டீங்க. உங்களுடைய பொறுப்பும் பொறுமையும் நல்ல பேரை வாங்கி கொடுக்குங்க. சிக்கல்கள்ல இருந்து வெளிவரக்கூடிய அமைப்பு இருக்கு. உத்திராட நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் இன்னைக்கு அகலக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பண வரவு தாராளமா இருக்கும். சிலருக்கு பொறுப்புகள் தேடி வரும். பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுறது நல்லது. கடமையில தவறாம இருப்பீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய திறமை இன்னைக்கு வெளிப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. அலுவலகத்துல அடுத்தவங்களால பாராட்டப்படுவீங்க. உயர் அதிகாரிகள் உங்களோட திறமையை மெச்சும்படியா நடந்துக்கிருவீங்க. பண வரவு தாராளமா இருக்கும். பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு புதிய நண்பர்களோட அறிமுகம் உங்களுக்கு கிடைக்குங்க. அவங்க உங்க வாழ்க்கையில கடைசி வரைக்கும் தொடரக்கூடிய அமைப்பு இருக்கு. காரிய தடைகள் நீங்கும். எடுத்த காரியங்களை வெற்றியோட செஞ்சு முடிப்பீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஊதா. அதிர்ஷ்ட எண் 29. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் விரயஸ்தானமான 12வது இடத்துல இருந்தாலும் சந்திரனோட நட்சத்திரத்திலேயே இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. பூமிக்காரகனான செவ்வாய் 4வது இடமான சுகஸ்தானத்துல இருக்கிறதுனால இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகையில அதிகமான லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ரியல் எஸ்டேட் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் சிறப்பான வருமானம் இருக்கும். சிலருக்கு வீடு மாற்றக்கூடிய எண்ணங்கள் உருவாகும். அடுத்த மாசம் வேற வீட்டுக்கு குடி போகலாமாங்கிற யோசனையில இருப்பீங்க. பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. உழைச்சு முன்னேற தயங்க மாட்டீங்க. அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட மாட்டீங்க. செல்வ நிலையில ஏற்ற இறக்கமான சூழல் இருக்கும். மாணவர்களுக்கு அரசாங்க உதவிகள் கிடைக்குங்க. எதையுமே காலத்தோட செஞ்சு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. இன்னைக்கு சாதித்து காட்டக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களோட ஆதரவும் உதவியும் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். சிலருக்கு திடீர் பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிரயாணங்களால நினைச்சதை சாதிச்சுக்கிடுவீங்க. பிள்ளைகளால பெருமை அடைவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு இடம் பூமி வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அதற்குரிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். அடுத்தவங்க நலனுக்காக நீங்க எடுத்த முடிவுகள் எல்லாம் சிறப்பாவே இருக்கும். சிலர் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. ஆடை ஆபரணங்கள் சேரும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பேச்சுல ரொம்ப கோபத்தை காட்டாம குணமா பேசுறது நல்லதுங்க. வாக்குவாதங்கள் மன அழுத்தத்தை கொடுக்கும். தேவையில்லாத விவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. அமைதியா இருக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நீலம். அதிர்ஷ்ட எண் 8, 9. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான 3வது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரன் பார்க்கிறதும் சிறப்பு. சுக்கிரனின் வீடான 3வது இடத்துல குருவும் செவ்வாயும் இணைந்து இருக்கிறதுனால உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். சகோதர ஒற்றுமை இன்னைக்கு சிறப்பா இருக்கும். உடன்பிறப்புகளால ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறும். பெண்களுக்கு தான தர்மங்கள்ல இன்னைக்கு ஈடுபடுவீங்க. இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் வியாபாரம் உங்களுக்கு இன்னைக்கு லாபகரமா நடந்து நல்ல வருமானத்தை கொடுக்குங்க. மாணவர்களுக்கு விருப்பு வெறுப்பு இல்லாம எல்லார்கிட்டையும் சகஜமா பழகுவீங்க. உங்களால முடிஞ்ச உதவிகளை அடுத்தவங்களுக்கு செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சிலர் உங்களை ஏமாற்றக்கூடிய சூழல்கள் வரலாங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. கணக்கு வழக்குகளை சரிபார்த்து வச்சுக்கிறது நல்லது. மனசுல தேவையில்லாத குழப்பமும் கவலையும் இருக்கும். வருமானத்துல எந்த குறையும் இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. பஞ்சாயத்து பிரச்சனைகள் எல்லாம் வெற்றிகரமா முடியும். பொறாமப்பட்டவங்க உங்களை விட்டு விலகி செல்வாங்க. பணவரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லாருக்கிட்டையும் சகஜமா பேசி சந்தோஷமா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தேவையில்லாத கோபதாபங்களை குறைச்சுக்கிறது நல்லதுங்க. மனசுல ஒரு விதமான குழப்ப நிலை இருக்கும். தர்ம சங்கடமான சூழல்கள் சிலருக்கு வரலாம். தேவையானது தேவையான நேரத்துல கிடைக்காம கொஞ்சம் தாமதப்படக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 8. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.